வணக்கம் நண்பர்களே. உங்களிடமும் அந்த சந்தேக டிஎன்ஏ இருக்கா? ரொம்ப நல்லதா இருந்தா பொய்தான். சின்ன வயசுல இருந்து கத்துக் கொடுத்தாங்க, எளிதா எதுவும் கிடைக்காது. அதனால ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்தாலும் நில்லு, இது பொறி, இவ்வளவு எளிதா இருக்காதுன்னு சொல்றோம். எதிர்மறை மனப்பான்மை கேடயம் மாதிரி பாதுகாக்குது, ஆனா வளர்ச்சியின் கதவுகளை மூடிடுது. 2 இராஜாக்கள்ல 4 குஷ்டரோகிகள் சமாரியா முற்றுகையிடப்பட்ட சுவர்களை விட்டு வெளியே போனாங்க, திகைத்து நின்னாங்க. அராமிய படை இரவோடு ஓடிப்போய் உணவு மலைகளையும் பொக்கிஷங்களையும் விட்டுப் போயிருந்தது. ஓடி நகரத்துக்குள்ளே போய் கத்தினாங்க, நற்செய்தி. ஹாசா பொறி இது, நம்மை வெளியே இழுக்கறாங்க. 5 குதிரைகளை அனுப்பி விசாரிக்கச் சொன்னார். இது நாம்தான். பார்க்கலேனா நம்ப மாட்டேன் நுசுக்கிக்கிட்டு இருக்கோம். பயம், நம்பிக்கையின்மை, எதிர்மறை, கவசம் மாதிரி. நம்பிக்கை தட்டுது, கதவை அடைக்கிறோம். நல்லதுக்கு பின்னாடி கெட்டது வரும். பிரியமான நண்பர்களே, மனித வரலாற்றின் அழகிய செய்தி பத்தி பேசுறோம். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. பாவமும் மரணமும், ஆத்துமாவின் கொடூரமான பஞ்சம். கடவுள் அற்புதம் செய்தார். இயேசு நம்ம பாவங்களுக்காக இறந்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். இது கட்டுக்கதை இல்ல, வரலாறு. பைபிள் நூற்றாண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட நூற்றுக்கணக்கான தீர்க்கதரிசனங்களை நிறைவேற்றியது. தொல்லியல் ஆதாரங்களும் லட்சக்கணக்கான மாற்றப்பட்ட வாழ்வுகளும் இதை உறுதிப்படுத்துது. நீங்கள் ஆதாரபூர்வமா ஆராயலாம். இரண்டாவது, தைரியமான நம்பிக்கை. திறந்த மனசு வேணும். ராஜா 5 குதிரைகளை அனுப்பின மாதிரி நமக்கும் தைரியம் வேணும். இது உண்மையா இருந்தா நு கேட்க அந்த நொடியிலிருந்து உங்கள் வாழ்க்கை விரிஞ்சிடும். எதிர்மறை கேடயத்தை இறக்கி வைங்கள். மரணத்தை வென்ற உயிர்த்தெழுதல் மேல நம்பிக்கை வைங்கள். அப்போ பாவமும் மரணமும் பஞ்சம் முடிஞ்சிடும். நித்திய சீவனும் பெருகிய மகிழ்ச்சியும் வரும். சந்தேகத்தை விடுங்கள், இதயத்தை திறங்கள். இந்த நற்செய்தியே போரி நு நிராகரிக்காதீங்க. தைரியமான நம்பிக்கையால் உங்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றும் வாய்ப்பை பிடியுங்கள்.